bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த 3 கிரகங்களின் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இருந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு பலம் வாய்ந்த கிரகம் என்று மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாய் வருவாய் என்றே சொல்வேன், குஜன் என்று சொல்வார்கள். அதாவது பூமி தாயினுடைய புதல்வன். சிலருடைய வாழ்க்கையில இடமே இருக்காதுங்க, வாடகை வீட்டிலே வாழ்ந்து கழித்து விடுவார்கள். சிலருக்கு சொந்த வீடு இருந்தாலும் கூட அதுல பிரச்சனை, நிம்மதியா வாழ முடியாது. ஆக இடம் சம்பந்தமான பூர்வீக சொத்துல பிரச்சனை, அதை முழுமையாக அடைய முடியலன்னா செவ்வாய் வேணும். அந்த வகையில் இந்த sevvai Peayarchi கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு செவ்வாய் குருவோடு இணைகின்றார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகின்றார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3 4ஆம் இடங்களுக்கு அவர் பயிற்சியாகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கும்பராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி ஆரம்பிச்சு ஆகஸ்ட் மாதம் 27 வரை ஒரு 45 நாட்கள் அவருடைய ஆட்சி தான். செவ்வாயை பொறுத்தவரைக்கும் ராஜகிரகம் என்றே சொல்வேன். அப்ப பிரகஸ்பதியும் ஒரு ராஜன் தான். அப்ப ஒரு உரையில 2 கத்தி இருக்க பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவோடு இணைகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. எத்தனை பிரச்சனை இருந்தாலுங்க, எவ்வளவு கவலைகள் வாட்டி வதைத்தாலும், எவ்வளவு கலங்க நமக்கு கற்பிக்க எதிரிகள் சத்துருக்கள் முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் துடை தெரிந்து நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனியுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட கும்பராசி ஆட்சி வீடாக இருப்பதால சிரமங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதே நேரத்துல இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராஜகிரகமாக இருப்பதனால இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்டது போக பிறர் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இழந்த எதுவாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை.
கடந்த காலங்களுடைய அனுபவங்கள் நமக்கு ஒரு பாடமாக தருகின்ற ஒரு காலகட்டம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால செவ்வாய் மட்டுமே பெயர்ச்சி மட்டுமே சொல்வதற்கில்லை. சோழி பிரசனத்துல கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அதாவது பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் கொஞ்சம் பலம் குறைந்து இருப்பது, எதிலும் ஒரு தடையும் ஒரு போட்டியும் பொறாமையும் இருந்து கொண்டுதான் இருக்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட விரைவில் படிப்படியாக அந்த கடன் அடைவதற்கான ஒரு சூழ்நிலை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது பூராமே மருத்துவம் சார்ந்த இடத்துக்கு போகுது. அது காரணம் சனி பகவானுடைய சூழ்நிலை தான், ஜென்ம சனி தான். தவறான மனிதனுடைய தொடர்பு எப்பவோ இருந்தது, அது இப்பவும் தொடருமானால் தயவு செய்து விட்டு விடுங்கள். தவறான தொடர்பின் மூலமாக சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எப்பொழுதோ வாங்கிய கடன்காரை இப்ப வந்து கதவை தட்டுவா. எப்பவோ செய்த தவறான நிகழ்வு இன்று பாதிக்கும். அதிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் செவ்வாய். ஒரு அருமையான நேரத்தில் இருக்கிறீங்க. கடுமையான தாகம், அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தருக்கு குடிக்கிறது தண்ணி கொடுத்த மாதிரி, கடுமையான பசி கொஞ்சம் சாதம் கொடுக்கிற மாதிரி, தனித்து இருக்கும் பொழுது யாரோ துணைக்கு வந்த மாதிரி ஒரு செவ்வாய் பொழுது துணை வந்திருக்கின்றார். சனி பகவானுடைய நம்ம கர்மாவின் ஏற்ற பலனை எல்லாருக்கும் அப்படியா இல்லைங்க. கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும் என்பதை போல தவறான பழக்க வழக்கத்தினால பாதிக்கப்பட்ட கும்பராசி இருப்பவர்களெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களை காக்கின்ற ஒரு கவசம் செவ்வாய். வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும் இருந்தாலும் கூட பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம இருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்றாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்யோன்ய பாதிப்பு விலகும். குறிப்பா சொல்ல போனோம்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கிறது இல்லாம போறது சூழ்நிலை தான். அந்த வகையில ஒரு அற்புதம் தான் செவ்வாய். அந்த பொருத்தம் என்று சொல்லக்கூடிய மனப்பொருத்தம் அல்ல. இன்றைய காலகட்டத்தில் மனப்பொருத்தம்லாம் மனப்பொருத்தம் சார்ந்தே போய்விட்டது. அந்த உடல் பொருத்தம் அது வேலுங்க மனிதனுக்கு. அந்த உடல் பொருத்தம் அமையலும், அது அமைந்து விட்டால் அந்த அந்யோன்ய குறைபாடு மட்டும் இருந்தா போறது. என்னை பொறுத்தவரை செவ்வாயின் சிறப்பு என்னன்னா தாம்பத்தியத்துல முழு திருப்தியை தரணும்னா அதுக்கு செவ்வாய் காரணம். அந்த வகையில கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு நம்முடைய பிரிவுக்கோ நமக்கு மூன்றாவது மனிதர் யாருன்னு இனம் கண்டு கொள்வார்கள். நல்லது கெட்டது புரியாமல் பட்ட பாட்டுக்கு ஒரு தீர்வு, சத்துருக்கள் விலகி செல்கின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல திருமண யோகம், அதுல பிரச்சனை தடை இருந்தாலும் கூட அந்த தடையை தகர்த்தெறிந்து நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்கின்றேன், ஒரு நிதானமும் பொறுமையும் அவசியம். எதுலையுமே ஒரு சந்தேகமான ஒரு பார்வையை வையுங்க, யாரையும் முழுசா நம்பிடாதீங்க. குறிப்பா சொல்ல போனா நான் சொன்னேன் அல்லவா, பிதுர்காரகன் சூரியன் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு செல்வதனால இருந்து வந்த காரிய தடைகள் விலகும். இது ஒண்ணுதான். இப்போ உங்களை காக்குகின்ற கவசம் யாரு அப்படின்னு பார்த்தா ரெண்டே பேர். ஒண்ணு செவ்வாய், அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் கலத்திரகாரகனுடைய செவ்வாய், கலத்திரகாரகனாகிய சுக்கிரனும் செவ்வாயும் அற்புதமான நட்பு கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு துணையா இருக்கிறதுனால கவலையே படாதீங்க. குடும்பத்துக்கு ஏண்டா வந்தோம், எதுக்கடா நமக்கு ஒரு குடும்ப வாழ்வு அமையல என்று போராடியவங்களுக்கு இல்லறம் நல்லறமாக, அந்த இல்லறத்தில் இருந்த வந்த பிரச்சனைகள் குறைந்து பொருளாதார நிலை சரி செய்யப்பட்டு நல்ல மாற்றத்தை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை இந்த செவ்வாயும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் செய்வார்கள். ஆறாம் இடத்துல பலவீனப்படுகின்றார். யாரு? கலத்திரகாரன் சுக்கிரன். அதாவது சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நற்பலன்களை வழங்குவார். அதே நேரத்துல ஆறாம் இடத்துல வந்து அவர் பலவீனப்படுறாரு. கொஞ்சம் விட்டு கொடுங்க, அனுசரிச்சு போங்க. அதாவது சின்ன சில அவப்பெயர்கள் வரவும் கொஞ்சம் கவனமா இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, நீங்க தப்பே பண்ணாட்டா கூட சில அவப்பெயர்கள் வந்து மறையும். கவனமாக இருங்கள். சிலருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாம இருக்கலாம், இல்ல குலதெய்வம் தெரிந்து வணங்காம இருக்கலாம். இந்த 45 நாட்கள்ல ஏதாவது ஒரு காலத்துல அது எங்கிருந்தாலும் அந்த குலதெய்வ வழிபாடு கும்பராசியை காப்பாற்றும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி தானே, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. உடம்பையும் மனசையும் சரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். என்ன சொழி பிரச்சனத்துல ஒண்ணு தெரியுதுங்க, உடல் பலம், மனபலம், தெய்வ பலம். அதாவது இந்த மூணு பலமும் இப்ப இல்லாம இருக்குங்க. அதே நேரத்தில் அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நாலாம் இடத்துக்கு, மூணாம் இடம் நாலாம் இடத்திற்கு வர்றாருங்க செவ்வாய். அந்த ஐந்தாம் இடத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அது நிறைவா இருந்தா போதும். அதுக்கு தான் நான் சொன்னேன், குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கம் உடனுரை சிவகாமி அம்மனுக்கு ஒரு பாலாபிஷேகமோ எதுவும் முடியலன்னா ரெண்டு சொம்பு தண்ணியை ஊத்தியா அபிஷேகம் பண்ணுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம், எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருதுங்க. கவலைப்படாதீங்க. இழந்ததை திரும்ப பெறக்கூடியது பொருளை மட்டுமல்ல, பெண்ணை மட்டுமல்ல, மண்ணை மட்டுமல்ல, அந்த மனசையும் தரக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு உண்டு. என்னை பொறுத்தவரை ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்லுவேன். என்ன சாமி, ஜென்மசனி காலத்துல பொற்காலம் நற்காலம் உண்மைதான். இந்த கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கஷ்டப்படுறாங்களா, எல்லாரும் கண்ணீரும் கம்பளையுமா இருக்காங்களா, எல்லாரும் பிரச்சனை இருக்காங்க? இல்லைங்க. இந்த ரெண்டு மன ரீதியா உடல் ரீதியா தவறான பாதையை நோக்கி போகாமல், மனசை தவறா வச்சு தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்தாலே போதும். அது எப்படி வரும்? ஆசை தானே, ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக தவறை நோக்கி நடந்து இயக்க தானே. திருமணம் பண்ணலாம், ஆடம்பரமா பண்ணக்கூடாது. வீடு கட்டலாம், ஆடம்பரமா கட்டக்கூடாது. அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கலாம். அது யாரு தருவான்னு நினைக்கிறீங்க? இல்லைங்க, அதை தரக்கூடிய கிரகங்கள் மட்டும்தான் என்னுடைய அனுபவம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனோபலம் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் அற்புதம் என்றே சொல்லுவேன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3, 4ஆம் இடத்துல செவ்வாய் நகர்வதும் குருவோடு இணைவதும் குருமங்கள யோகத்தை தருவதனால சனி பகவானுடைய பாதிப்பு இல்லை. ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க.
தண்ணியில தவறி விழுந்துடுறோம், தாயும் தண்ணியும் 3 முறை தான் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது அப்படி வெந்திருச்சு மேலே வரும்போது ஹான்னு மூச்சு விடுறோம்ல, அது மாதிரி தான். அப்ப யாரோ கைப்பிடித்து தூக்கி விடுறாங்கல்ல, அதுதான் செவ்வாய். அந்த வகையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கவலைகளும் கண்ணீருக்கும் ஒரு மாற்று இந்த 45 நாட்கள். நிதானமும் பொறுமையாக இருப்பீர்களானால் தொழிலில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறையில ஏதாவது ஆதாயம் பெறலாம். அரசு துறையில ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால் அது கிடைக்கும். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில உங்களை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். பகைவரும் பதுங்கி செல்கின்ற ஒரு நல்ல தன்மை ஏற்படும். அவசரப்பட்டு போய் மனசுல இருக்கிறதெல்லாம் அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பிறரோடு பங்கிட்டு விடாதீர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. அடுத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்காமல் இருப்பதும் சிறப்பு. என்னை பொறுத்தவரை கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான வாய்ப்புங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட, ஒன்னாம் இடமாக இருந்தாலும் கூட, அது ஜென்மஸ்தானம் தான் இருந்தாலும் கூட, ஏழரை சனியுடைய மத்திய பகுதியாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். கண்ணீரை துடைத்துக் கொண்டு தைரியமாக தன்னம்பிக்கையோடு மனோதிடத்தோடு நகர்கின்ற, வெற்றியை நோக்கி நகர்கின்ற, இழந்ததை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்கு இந்த sevvai Peayarchi கிடைக்கின்றது, தருகின்றார்.